சரி, நானே ஒரு மாமா.
இவர் தான் எனக்கு ஒரு மச்சான்.
ம்.
உங்க அக்கால எனக்கு கொடுக்குற ஒரு பேச்சுக்குங்க. அதுக்காக உங்க அக்கா நர்மதையா கேட்க நான் கேட்க மாட்டேன். ஒரு பேச்சுக்கு நீங்க ரெண்டு பேரும் யோ வாயா, யோ எவ்வளவு நாளாகி போச்சு, உட்காரு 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 உட்காரு. நான் தண்ணி சாப்பிடு, நான் குடி. ஆ ஆ போதும் கொடு. நான் தண்ணி சாப்பிடு, ஆ, போதும் கொடு. யோ எவ்வளோ நாள் ஆகி போச்சு.
ஆமா.
ஒரு மாமா பாக்கத்துக்கு போறமே, ஒரு மச்சான் பாக்கத்துக்கு போறமே, எதுனா ஒண்ணு வாங்கி வரக்கூடாது, வரவே இல்லை.
ம்.
ஐயோ எதுனா ஒண்ணு பூச்சார கூடாதா?
எதுனா ஒண்ணு என்னடா?
ஆ ஆ பண்ணி பூச்சா பண்ணி போய் மேய்க்கிறேன் நான். அடையோ எதுனா பாட்டில் பாட்டில்
என்ன இட்லி பாட்டிலா?
ஆ இன்டர்வியூ எனக்கு கொடுங்க, குடிச்சிட்டு சாவறேன் நான். யோ ஒரு கட்டிங்கன்றது ஒரு நைட்டு நைட்டு போட்டுக்கினேன் உன் மொண்டாட்டி மாரி பைத்தி மாரி சுத்துறேன். யோ ஒரு பேச்சுக்கு ஒரு நைன்ட்டி அதை சாப்பிட்டு நான் எப்படி தெரியுமா வருவேன்?
எப்படி வருவ?
அடங்கொக்கலே டேய் உத ஏனா டேய் காவுலாவது அப்புறமேட்டு மாவு ஆட்டம் உக்காலாவது
ஏ ஜப்பு,
உனக்கு வந்துடா இப்போ வம்பு. வம்பு என்ன ஏய் உத நாட்டு என்னடா வாடா என்னடா என்ன பயிர்
ஏ தோனி,
டேய் தோனியாவது அப்புறம் தோனியாவது டேய் நான் கங்கமா போல இல்லடா, முருகன் புள்ள. என்னடா பின்ன பின்னாடி ஆளுக்குறாங்க. பத்து பாட்டு அடிச்சு விட்டே. உக்கால ஓய் வாய் தரக்கூடாது மோத்த. ஏய் டேய் யாரு இது?
என்ன இந்த பையன் என்ன தெரியலையே.
யாரா பேசுறது?
டேய் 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 கட்டிக்கிற பையா.
ஏன்டா கட்டிக்காரா?
டேய் டேய்
ஏய் மோத்த டேய் உனக்கு கெவுரு மாவு கஞ்சி வைப்பாங்கடா.
ஏ சூள கஞ்சி. டேய் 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 டேய்,
டேய் நீ டீ கடை பண்ணுடா, நான் டீல தொட்டுப்பேன்.
டீ கடை பண்ணா.
என்னதா டீல கூட தொட்டுப்பேன்டா, நான் டீல தொட்டுப்பேன். ஏய் டேய் ஏன்டா ரோட்டாட்டம் உக்காலா ஓய்
டேய்
கூடாது மோத்த. ஏய்
வாத்தாவா?
உன்னை கொண்டாடுங்க படுறாங்க.
உன உன கூட படுறான்.
இல்லைங்க.
டேய், குழந்தை ஒல்லாங்க கிடக்க கூட படுறா நான் இருக்கும்.
அது எதுக்கு சொல்லிச்சோ? அது பக்கத்துல பார்த்துக்கு நான் என்ன பண்றது? முன்ன கொஞ்ச நேரம் நச குசலா போட்டு இருக்கோம். அப்புறம் அந்த கை கட்டானே, அந்த கை கட்டி நான் என்ன பண்றது?
நம்ம கை வெட்டினா
அது என் தலையில போட்டு கட்டானே, நான் என்ன பண்றது?
பாய் அவனை உட்கார்றான்.
இன்னும் ஒண்ணு கூட ஆகலைங்க.
ஏண்டா அப்படி இல்லை பிபு, உன் வீட்டுக்கு ஒரு மாமலை மச்சான வந்துட்டா தம்பி நீ சரி ஓடு போங்கப்பா போ
ஆமா சரி, அவங்க ஐயாந்து கூட வந்து சாப்பிட்டு அவங்களே போட்டு தள்ளிடுவேன். போவா போவா. ஐயா ஐயா, இன்னும் கொஞ்சம் மரியாதை வேணுமா?
தம்பி, அதை போட்டு போ.
ஏய் போ, அச்சா உள்ள வந்து அடிப்பேன்.
ஏண்டா சென்று அடி கண்டு கழித்தேன்.
ஐயா சென்றீர் கண்டு கழித்தீர்கள்.